இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே,
அங்க என்ன எழுதிருக்காங்கன்னு படிக்கிறீங்களா? ரெண்டு வசனம் எழுதிருக்காங்க. நன்றா நன்றாக படியுங்கள். எனக்கு கொஞ்சம் காது கேட்காது, கொஞ்சம் வேகமா படிச்சாதான் காது கேட்கும். என்ன? தாவீதின் கோபுரமே, ஆ, சாரோனின் ரோஜாவே. இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மரிய அன்னையின் பக்தர்களே, நான் இருக்கும் மாநிலம் உங்களுக்கு தெரியும், சத்தீஸ்கர் மாநிலம். இந்த ஃபாதர் எங்க இருந்தா வந்தாரு, நாலு வார்த்தையை விட்டாரு, அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இதுல உண்மை இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம மனசுல பல கேள்விகள் வரும். நான் சொல்ல போகின்ற அனைத்தும் உண்மைகள். இந்த உண்மைகள் அனைத்தும் இந்த அன்னை மரியை பற்றி. நான் செல்லும் இடமெல்லாம் பெருமையுடன் நெஞ்சு தட்டி சொல்வேன். நான் வந்திருக்கும் இடம், நான் வந்திருக்கும் மாநிலம், நான் வந்திருக்கும் மறை மாவட்டம், நாங்கள் இருக்கின்ற எங்கள் பங்கில் இடதுபுறத்தில் பூண்டி மாதாள் இருக்கின்றாள், வலதுபுறத்தில் வேளாங்கண்ணி அன்னை இருக்கின்றாள் என்று நெஞ்சை தட்டி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏன் சொல்கின்றேன், எவ்வாறு சொல்ல வைக்கப்படுகின்றது என் வாழ்க்கையில் என்பதை உங்கள் முன் எடுத்து வைக்க ஒரு எடுத்துக்காட்டாக நான் உங்கள் முன் நிற்கின்றேன். நான் இந்நாள் வரை என்னவாக இருந்தாலும் இந்த நிலைக்கு ஒரு குருவானவராக இருப்பதற்கு காரணம் இந்த அன்னை. இந்த அன்னையை பற்றி சொல்ல எனக்கு என்னிடம் வார்த்தைகள் இல்லை. ஆனால் அந்த அன்னையை பற்றி இன்று சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதற்காக உங்கள் அனைவரையும் அன்னையின் அருகில் நான் அழைத்தேன். அழைப்பினை ஏற்று வந்த உங்கள் அனைவருக்கும் எனது இரு கரங்களையும் கூற்றி நன்றி கூறி அந்த அன்னையை பற்றி சொல்ல விரும்புகின்றேன். கிறிஸ்தவர்களை இரண்டு விதமாக மக்கள் பிரிப்பார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், மற்ற பிரிவினை சகோதர சகோதரிகள் என்று. அவர்கள் எங்கே பிரிக்கப்படுகின்றார்கள், எவ்வாறு பிரிக்கப்படுகின்றார்கள், ஏன் பிரிக்கப்படுகின்றார்கள் என்பதற்கான கேள்விக்கான பதிலை உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். அன்பார்ந்தவர்களே, நான் தமிழ்நாட்டை விட்டு சென்று ஒரு நாற்பது வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே தமிழ் வார்த்தைகள் சரளமாக வராது, எனவே கொஞ்சம் பொறுத்து கொள்ள வேண்டும். தமிழ் வார்த்தைகள் தடுமாறும் பொழுது நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். ஆனால் அன்னை மரியாளை பற்றிய அந்த கருத்துகள், ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஃப்ளோ ஆஃப் தாட்ஸ். அந்த ஃப்ளோ ஆஃப் தாட்ஸ்ல எந்த பிழைகளும் இருக்காது, எந்த மிஸ்டேக்கும் இருக்காது. அவை அனைத்தும் அன்னை மரியாளை பற்றிய நூறு சதவீத உண்மைகள். தாமஸ் அக்யூனஸ் என்ற இறையாளர் சொல்வார், Man is the crown of creation. இறைவனுடைய படைப்பில் மனிதன் தான் முகுடம் என்று. அம்பேத்கர் சொல்வார், The Prime Minister is the first among the equals. அதாவது பிரதான் மந்திரி தான் ஒரு நாட்டின் மக்களின் முதல் பிரதிநிதி என்று. இந்த இரண்டு கருத்துகளையும் அன்னை மரியாளுக்கு நாம் முற்றிலும் பொருத்தலாம். எவ்வாறு பொருத்தலாம்? இவ்வாறு பொருத்தலாம். அன்னை மரியாள் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளுக்கும் முதன்மையானவள். படைக்கப்பட்டவர்கள் ஆதாம் ஏவாள் தான். ஆனால் ஆதாம் ஏவாளுடைய இடத்தை எவ்வாறு எடுத்துக்கொண்டார் என்பதை பவுலடிகளார் கலேத்தியருக்கு எழுதிய அதிகாரத்தில் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் சொல்வார். தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம் வந்த பொழுது, முழுமையான பொழுது, தனது ஒரே மகனை தந்தையாகிய இறைவன் ஒரு கன்னியிடமிருந்து பிறக்கச் செய்தார். அந்த கன்னியிடமிருந்து பிறக்க செய்வதற்கு ஒரு கன்னி யார் என்று இறைவன் தேர்ந்தெடுத்தார் என்றால், அந்த இறைவனின் தூதனே வந்து அந்த தாயின் முன்பாக தோன்றி அவர் சொன்ன வார்த்தை, அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஜெர்மன்ல சொல்லுவாங்க ரோமா. ரோமா என்றால் the fullness. Fullness என்றால் இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்றவள் நமது அன்னை மரியாள். அவளிடம் எந்தவித குறையும் இல்லாத காரணத்தினால், எந்தவித குறையும் செய்ய முடியாது என்ற காரணத்தினால், எந்தவித தவறை பற்றி அவள் எண்ண முடியாது என்ற காரணத்தினால் அவர் படைப்புகளுக்கெல்லாம் முதல் படைப்பாக அன்னை மரியாள் இருக்கின்றார்.
அதே அன்னை மரியாள் பற்றி அம்பேத்கர் என்ன சொல்கின்றார்? ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி அந்த நாட்டினுடைய பிரதிநிதிகளில் முதல்வர் என்று சொல்கின்றார். அதே போன்று இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளுக்கும் முதல் பிரதிநிதி அன்னை கரிய கன்னை மரியாள். ஏன் அன்னை கன்னை மரியாள் முதல் பிரதிநிதி ஆகின்றால், முதல் இடத்தை ஏன் பெறுகின்றாள் என்றால், ஆங்கிலத்தில் சொல்வார்கள், எங்கே எம்டியிங், அதாவது ஒருவர் தன்னை காலி செய்ய தொடங்குகின்றாரோ அங்கே எக்ஸால்டேஷன் டேக்ஸ் பிளேஸ், அங்கு அவர் உயர்த்தப்படுகின்றார், அவருடைய உயர்ப்பின் தன்மை தொடங்குகின்றது என்று. எனவே புனித லூக்காஸ் தனது சுவிசேஷத்தில் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் சொல்வார், இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று. எனவே அவள் தன்னை அடிமையாக்கினாள். கடவுளுடைய அருளை அவள் முழுமையாக பெற்றிருந்த பொழுதும் அவள் தன்னையே அடிமையாக்கிய காரணத்தினால் அவள் அன்னை மரியாள் முதன்மையாகின்றாள். ஏனென்றால் இயேசுநாதர் கரெக்டாக சொல்லி இருக்கின்றார், யார் கடைசியாகின்றார்களோ அவர்கள் முதன்மையாவார்கள். அன்னை மரியாள் தன்னை கடைசியாக மாற்றினால் அதனால் முதன்மையானாள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது புரோட்டஸ்டன்ட் சகோதரர்கள் ஒரு சில வார்த்தைகளை தவறாக உதறுவத நமது கத்தோலிக்க செயல்பாடுகளை தவறாக புரிந்து கொள்கின்றார்கள். நாம் அன்னை மரியாளை வழிபடுகின்றோம் என்று, நாம் அன்னை மரியாளை வழிபடுவதில்லை, அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். வணக்கம் செலுத்துகின்றோம் என்றால், இப்ப நம்மளுடைய டீச்சர் ஒருத்தர் வர்றாங்க, அவரை பார்த்த உடனே நம்ம என்ன செய்வோம்? குட் மார்னிங் சார். இல்லைன்னா ஃபாதரை பார்த்த உடனே பிரைஸ் the Lord father அப்படின்னு சொல்றோமா இல்லையா? சொல்றோமா இல்லையா? சொல்லுவோம். ஒரு பிள்ளை புதனமா வாங்கிருச்சு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? போய் தாத்தாவிட்ட போய் சிலுவை வாங்கிக்கன்னு சொல்லுவாங்க. முட்டிக்கால் போட்டு சிலுவை வாங்குறோம். இது வழிபாடா வணக்கமா? வணக்கம். இந்த வணக்கத்தை இறைவனின் படைப்புகளில் முதலிடத்தில் பெறுகின்ற அன்னை மரியாளுக்கு வழங்குவது சரியா தவறா? சரி, சரிதானே? சரி. ஏன் ஏன் சரி? இறைவன் மனிதன் படை படைத்த போது முதலாம் அதிகாரம், அதாவது தொடக்க புத்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் என்ன சொல்கின்ற படுகின்றது? தனது சாயலாக மனிதனை படைத்தார். எனவே இறைவனின் சாயலாக மனிதர்கள் அனைவரையும் படைத்தார். அந்த இறைவன் சாயலாக படைக்க மனிதனை படைக்கும் பொழுது இறைவன் மனிதனாக பிறக்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட இந்த அன்னையை தனது தாயாக இறைவன் தேர்ந்தெடுக்கின்றார். தாயாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அன்னையை நாம் வணங்குகின்றோம். அவங்க சொல்லுவாங்க, நீங்க செய்யறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு வழிபாடு போன்றுதான் தோன்றுகின்றது என்று. பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்கு, யாராவது உங்களுக்கு உங்கள் கண் பாவம் செய்வதற்கு காரணமாக இருந்தால் உங்க கண்ணை அகர்பத்தி வச்சு தூபம் எடுக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஆ, என்ன சொல்லியிருக்காங்க? என்ன சொல்லியிருக்காங்க? கண்ணை இங்க உட்கார்ந்துருக்கவங்களை எத்தனை பேர் எடுத்திருக்கோம் சொல்லுங்க? எத்தனை பேர் எடுத்திருக்கோம்? ஒருத்தர் எடுக்கவில்லை. புரோட்டஸ்டான்ட்காரங்களுக்கு எடுத்திருக்காங்களா? அது சொல்லப்பட்ட இறை வார்த்தை தானா? அந்த வார்த்தையை சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? அது அவ்வாறு சொல்லப்படவில்லை. எவ்வாறு சொல்லப்படப்பட்டது என்று கேட்டால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? அது இவ்வாறாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. எவ்வாறாக? பாவத்தில் இருந்து தூரத்தில் இருக்க வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது தானே. ஆனால் எடுத்துக்கொள்ள சொல்லப்படவில்லை என்றுதான் அவர்கள் நமக்கு கருத்து சொல்லுவார்கள். அதே போன்றுதான் நாம் இறை அன்னையை நாம் வணங்குகிறோம் தானே, வழிபடுவது இல்லை என்று நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரு எண்ணெய் அன்னை மரியாள் நமக்கு எவ்வாறு தாயார் என்பதற்கு ஒரு கதையையும் ஒரு கருத்தையும் சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகின்றேன். பெரும்பாலும் இந்த கதையை கேட்டிருக்கலாம். கேட்டிருப்பவர்கள் மீண்டும் ஒருவரை எவ்வாறு ஒரு சாக்லேட் நல்லா இருந்துச்சுன்னா மீண்டும் சாப்பிடுகின்றோமோ அது போன்று இந்த கதையை கேட்டு சுவையுங்கள். கேட்காதவர்கள் இந்த கதையை சொல்லுங்கள். சுருக்கத்தில் சொல்லி முடிக்கின்றேன். நீருக்கும் நெருப்புக்கும் இடையில் காதல் ஏற்பட்டது. எதற்கும் எதற்கும் இடையில்? நீருக்கும் நெருப்புக்கும் இடையில். நீரும் நெருப்பும் காதல் செய்ய முடியுமா? முடியாது. ஏனென்றால் இரண்டுடைய குணங்கள் வேறு. நெருப்பு வந்துருச்சுன்னா எதை போட்டு அணைப்போம்? தண்ணியை போட்டு அணைப்போம். எனவே இவை என்றும் இரண்டும் காதல் செய்தது. ஆனால் இது என்று இரண்டும் ஒன்றுபட முயற்சி செய்த பொழுது பலவிதமான முயற்சிகளை எடுத்தார்கள். எல்லா முயற்சிகளும் தோல்வியில் அடைந்தது. இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை பார்த்து ஒரு மண்பாண்டம் என்ன செய்தது? நீங்கள் ஒருவரும் ஒருவரை நெருங்கி நேசிக்கின்றீர்கள், உங்களுக்கு நான் உதவ முயற்சி செய்கின்றேன். எனவே பானையானது நீரை நோக்கி சொன்னது, நீர் என் உள்ளே வந்து கொள். நெருப்பை நோக்கி சொன்னது, நீர் என் கீழே வந்து கொள் என்று சொன்னது. இப்ப நெருப்பு பானையின் அடியில் இருந்து எரிய ஆரம்பித்தது. மேலே உள்ள தண்ணீரானது சூடு சூடு பெற ஆரம்பித்தது. நெருப்பினுடைய தன்மையை நீரானது பெற ஆரம்பித்தது. பெற ஆரம்பித்த பொழுது நெருப்பும் நீரும் ஒன்றானது. எவ்வாறு நீரும் நெருப்பும் தனிப்பட்ட தன்மைகள் உடையன. ஆனால் ஒன்றாக முடியாத நேரத்தில் மண்பாண்டம் எவ்வாறு முன் வந்து நீரையும் நெருப்பையும் சேர்த்து வைப்பதற்கு உதவியதோ அதனை போன்று அன்னை மரியாள் மனிதன் பாவியானவன், இறைவன் தூய்மையானவன், மனிதனும் இறைவனும் பலவிதமான முறையில் ஒன்றிக்க முயல்கின்றார்கள். அவ்வாறு ஒன்றிக்க முயல்கின்ற பொழுது பலவிதமான தீர்க்கதரிசிகள் முன் வந்தார்கள். அந்த தீர்க்கதரிசிகள் யாவரும் இறைவனையும் மனிதனையும் ஒன்று சேர்க்க முடியாத அந்த நேரத்தில் அன்னை மரியாளை நோக்கி ஒரு தேவதூதர் முன் வந்தார். நீ இறைவனின் தாயானால் மனிதனையும் இறைவனையும் சேர்க்க முடியும் என்று சொன்னபோது அன்னை மரியாள் சொன்ன வார்த்தை, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, எனவே நீர் சொல்லியபடியே அந்த இறைமகன் எனது கர்ப்பத்தில் வர வேண்டும். வந்தால் அவர் இறைவனாக பிறந்தால் மனிதனையும் இறைவனையும் ஒன்று சேர்க்க முடியும் என்று அன்னை மரியாள் சொன்ன காரணத்தினால் அன்னை மரியாள் become the vessel of God, ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த பானையாக மாறுகின்றார். எவ்வாறு நீரும் நெருப்பும் ஒன்று சேர முடியாமல் இருந்ததோ அதுபோன்று மனிதனும் இறைவனும் பாவத்தின் காரணத்தினால் மனிதன், இறைத்தன்மையின் காரணத்தினால் இறைவன் இருவரும் ஒன்று முடியா ஒன்று சேர முடியாத நேரத்தில் அன்னை மரியாள் எடுத்த அந்த முடிவினால் இறைவனும் மனிதனும் ஒன்று சேர முடிந்தது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த கதை என்ன சொல்கின்றது என்றால், மனிதனும் இறைவனும் ஒன்று சேர ஒன்று சேர அன்னை மரியாள் ஒரு பால பாலமாக, ஒரு பிரிட்ஜாக அமைகின்றார். மேலும் ஒரு கருத்தை சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். நாம் அனைவரும் செஸ் ஆட்டம் விளையாட தெரியும்ல, செஸ் போட்டி தெரியும்ல, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, சதுரங்கம்னு சொல்லுவாங்க. சதுரங்க சதுரங்க விளையாட்டில், செஸ் விளையாட்டுல அந்த காயின்ஸ்ல எந்த காயின் ரொம்ப பவர்ஃபுல் காயின்? ராணி தான் பவர்ஃபுல் காயின். ராணி தான் பவர்ஃபுல் காயின். ராணி என்னதான் பவர்ஃபுல் காயினாக இருந்தாலும் ராணி அந்த பவரை யாருக்காக பயன்படுத்துகின்றது? ராஜாவை காப்பாற்றுவதற்காக, ராஜாவுடைய மகிமை விளங்குவதற்காக தான் ராணி அங்கே செயல்படுகின்றது. அதனை போன்றுதான் அன்னை மரியாள் பவர்ஃபுல் பவர்ஃபுல் சக்திசாலி. ஆனா அன்னை மரியாள் சக்திசாலியாக இருந்தாலும் பவராக இருந்தாலும் அவர் தனது பவர் எல்லாவற்றையும் இறைவனுக்காக பயன்படுத்துகின்றார்.
சதுரங்க விளையாட்டு விளையாடுகின்ற எல்லா விளையாட்டு வீரர்களையும் கேட்டு பாருங்கள். எங்கே ராணி முதலில் அவுட் ஆகி கட் பண்ணி எடுத்துறாங்களோ அப்ப அந்த விளையாட்டு விளையாடுபவர்கள் என்ன செய்வாங்க? யோசிச்சு பொறுமையா நிதானத்துடன் விளையாட வேண்டும். அப்படி விளையாட வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆட்டம் அங்கேயே முடிஞ்சிடும். அது போன்று இறைவனிடம் செல்ல அன்னை மரி நமக்கு தேவைப்படுகின்றார். அந்த அன்னை மரியை நாம் சதுரங்க ஆட்டத்தில் அன்னை மரி ராணி எவ்வாறு பவர்ஃபுல்லாக இருந்தாலும் ராஜாவுக்கு தான் அன்னை மரியாள் செயல்படுகின்றார், ராணி செயல்படுகின்றார். அதுபோன்று அன்னை மரியாளை நாம் வணங்கும் போதெல்லாம் நாம் இறைவனை தேடி செல்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த காரணத்தினால்தான் நாம் அன்னை மரியாளுக்கு அந்த மன்றாட்டுகள் சொல்கின்றோம். லிட்டனி என்று சொல்வார்கள். லிட்டனி தமிழ்ல என்ன சொல்லுவீங்க? காலையில் இந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவோம். இந்த வார்த்தைகள் இரண்டும் நமக்கு பைபிளில் இருந்து எடுக்கப்பட்டவை வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை ஏன் சொல்கின்றோம் என்றால், அன்னை மரியாள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார் என்பதற்காக தாவீதின் கோபுரமே என்று சொல்கின்றார்கள். இதிலே முதலாம் மக்கபீஸ் புத்தகத்துல அதிகாரம் ஒன்றில் திருவசனங்கள் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலில் பார்க்கலாம். சாங் ஆஃப் சாலமோன், சாலமோனின் சங்கீதம் என்று சொல்வார்கள். அதுல அதிகாரம் நான்கு நாளில் சொல்லப்படுகின்றது. அதனை போன்று சாரோனின் ரோஜாவே என்று சாம் சங்கீதம் நாற்பத்தி எட்டு ரெண்டிலையும் ஐம்பது ரெண்டிலையும் சொல்லப்படுகின்றது. இதை வீட்டுல போய் பாருங்க. இதனை தான் நாம் இன்று அன்னை மரியாளை பற்றி நாம் சொல்லுகின்றோம். எனவே அன்னை மரியாள் நமக்கு பாதுகாவலாகவும், சதுரங்க வாழ்க்கையில் நமது வாழ்க்கை ஒரு சதுரங்க வாழ்க்கை தான், செஸ் போட்டி தான். அந்த வாழ்க்கையில் நாம் ராஜாவை தான் வெற்றி அடைய செய்ய விரும்புகின்றோம். ராஜாவை ராஜாவதற்கு எந்த விதமான என்ன பழியும் வந்துடக்கூடாது, ராஜாவை யாரும் தொந்தரப்படக்கூடாது என்றுதான் ராஜாவை சுற்றி இருக்கின்ற எல்லார்களும் செயல்படுகின்றார்கள். அதில் முதன்மையாக செயல்படுவது ராணி தான். அந்த ராணி நமது அன்னை மரியாள். அந்த அன்னை மரியாளை நாம் இன்று நாம் வணக்கம் செலுத்துகின்றோம். ஏன் வணக்கம் செலுத்துகின்றோம் என்றால், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட தாய் அவர்கள். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காரணத்தினால் நாம் அன்னை மரியாளை நாம் வணங்குகின்றோம், அன்னை மரியாளிடம் செல்லுகின்றோம். அன்னை மரியாளை போன்று நாமும் இறைவனின் அடிமையாக வாழ முயற்சிக்கின்றோம். எனவே வாருங்கள், நாம் அன்னை மரியாளின் புகழை பாடுவோம். அன்னை மரியாளை போன்று இறைவனின் அடிமையாக வாழ்வோம். ஆமேன்.